சொந்தம் எது சொந்தம்?
என்ன கையெழுத்து போட்டாச்சா?
போட்டாச்சு.
வாங்கம்மா.
நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
ம்.
வசந்தி, உள்ள போமா, தைரியமா போ போ.
உட்காருமா.
இவங்களுக்கு காதும் கேட்காது, பேசவும் வராது.
ஓ சாரி, உட்காருமா, உட்காரு, பயப்படாதம்மா, உட்காரு. சரி நர்ஸ், நீ எல்லாம் ரெடி பண்ணி வச்சிரு. ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்கள அந்த ரூம் கூப்பிட்டு வந்துரு. நான் இப்போ வந்துடுறேன். என்ன? ஆ ஆ அபார்ஷன் தான் பண்ண போகிறோம். பயப்படாதம்மா, குழந்தை. ஆ ஆமாம். வாட், குழந்தை உனக்கு வேணுமா? அவங்க குழந்தை? ஓ காட், எழுந்துரு. Get up, get up. Don't cry, don't cry. Relax, relax. Don't cry. Sit down, sit down, sit down. Nurse,
Yes madam.
இந்த பொண்ணு அபார்ஷன் பண்ண வேண்டாங்கிறா. ஒரு தாய் அபார்ஷன் பண்ண வேண்டாம்னு சொல்லும்போது நம்ம எப்படி பண்ணுறது? அதை மீறி பண்ணோம்னா சட்ட ரீதியாக பல சிக்கல்ல மாட்டிப்போம். அவங்க என்னடானா அபார்ஷன் பண்ண சொல்கிறாங்க. இதில் கையெழுத்து எப்படி? நீ இதில் கையெழுத்து போட்ட? நீ ஏன் இதில் கையெழுத்து போட்ட? ஆ, நீ போடலையா? பாத்தியா, அவங்களே கையெழுத்தும் போட்டுட்டு அபார்ஷனும் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன அர்த்தம்? இந்த பொண்ணுக்கு இதில் இஷ்டம் இல்லை. இதை மீறி பண்ணுறதுக்கு எனக்கும் இஷ்டம் இல்லை. என்ன பண்ணுறது இப்போ? ம், அச்சோ, எப்படி காப்பாத்துறது இந்த பொண்ணை?
ம், பயப்படாத பயப்படாத, நான் எதுவும் பண்ண மாட்டேன், பயப்படாத. சரி, நான் ஒரு செக்கப் பண்ணிடுறேன். ஆ, வாமா வா, பயப்படாத. குழந்தைய நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். குழந்தை பண்ண மாட்டேன். உன் குழந்தை உனக்கு தான், உனக்கு தான். காம், தைரியம், தைரியமாக இருக்கணும். ம், ரிலாக்ஸ்.
அம்மா, அபார்ஷன் செய்ய 1 மணி நேரம் ஆகும்ல?
ஆ, ஆனாலும் ஆகும்னு நினைக்கிறேன்.
உட்காருமா.
வீட்டுக்கு போய் நம்ம ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டா?
வேண்டாம்மா, இங்க கேன்டீன்ல ஏதாவது வாங்கிக்கலாம்.
சரி.
இந்த அபார்ஷனை எப்படி அவாய்ட் பண்ணுறது? சரி, நீ போய் அவங்கள கூட்டு வா, நான் பேசிக்கிறேன். நீ பயப்பட வேண்டாம், நான் இருக்கேன், நான் இருக்கேன். Relax relax. குழந்தை தானே உனக்கு உண்டு, உன் குழந்தை உனக்கு டெஃபினட்டாக உண்டு. பயப்படாத.
டாக்டர் அம்மா உங்களை கூப்பிடுறாங்க, வாங்க.
வாங்க உட்காருங்க.
என்ன டாக்டர்?
வசந்தி உங்க பொண்ணா?
எங்க அப்பாவோட சித்தி பொண்ணு.
அத்தையா?
ஆமா டாக்டர்.
இந்த பொண்ணுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி கருக்கலைப்பு பண்ண முடியாது.
ஏன் டாக்டர்?
இவங்க வயிற்றுல வளர்ற கரு கலைக்கக்கூடிய ஸ்டேஜில் இல்லை. She is in advanced pregnancy. குழந்தை நல்லா டெவலப் ஆயிருக்கு. It's too late. அதனால அபார்ஷன் பண்ணுறதுங்கிறது அட்வைசபிள் இல்லை.
டாக்டர், எங்க நிலைமையை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
எங்க நிலைமையை நீங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். வேண்டாத கருவை அழிக்கிறது சட்டவிரோதம் இல்லதான். ஆனா கருவை சுமந்துகிட்டு இருக்க தாயை அழிக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
என் பேச்சையும் மீறி வேற எங்கேயாவது இந்த கருவை கலைக்க கூட்டிட்டு போனீங்கன்னா பெரிய உயிருக்கே ஆபத்தாயிடும். அப்புறம் பல காம்ப்ளிகேஷன்ல மாட்டிப்பீங்க. ஸோ வசந்தியை வீட்டுக்கு கூட்டு போங்க.
டாக்டர் அம்மா இப்ப அபார்ஷன் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க. குழந்தை வயிற்றுல வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்துல அபார்ஷன் பண்ணா பெரிய உயிருக்கு ஆபத்தா போடுன்னு சொல்றாங்க.
டாக்டர் அம்மாவை அப்படி சொல்லிட்ட பிற்பாடு அதுக்கு மேலே நாம் என்ன செய்ய முடியும்?
இது ஒன்றும் டாக்டர் அம்மாவா சொல்லல, இந்த ஊமை கொட்டான் தான் அவங்க கையிலையும் கால்லையும் விழுந்து இப்படி சொல்ல வச்சிருக்கு.
கொஞ்சம் சும்மா இரம்மா. மேற்கொண்டு என்ன செய்யலான்ட்டு மாமிக்கிட்ட கலந்து பேசி முடிவு பண்ணலாம்.
இது ஒன்றும் சட்டசபையில தீர்மானம் போட்டு ஓட்டெடுப்பு நடத்தி மெதுவா யோசிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. சட்டு புட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கணும். நாம பாட்டுக்கு நாளை கடத்திட்டே போனா அவ பிள்ளைய பத்தி ஸ்கூலுக்கே அனுப்பிச்சிடுவா.
ஏங்கா, அதான் டாக்டர் முடியாதுன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஊர்ல அவங்க ஒருத்தங்க தான் டாக்டரா? பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பைசாவை விட்டெறிஞ்சா பைசல் பண்ணிட்டு போறாங்க. இது நானா ஒன்றும் சொல்லல, ஹாஸ்பிட்டல் ஆயா சொன்னாங்க.
ஐயோ, அந்த மாதிரிலாம் எதுவும் செய்ய வேண்டாம். அப்புறம் அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிட போகுது.
போனாதான் போகட்டுமே, பெரிய அத்தை அத்தை. அவங்க என்ன பிரின்சஸ் டயானாவா இல்ல மதர் தெரசாவா? அறக்கம்பத்துல கொடியை பறக்க விட்டு துக்கம் கொண்டாட. அவங்களே ஒரு அன்வான்ட் கெஸ்ட், அவங்களுக்கு ஒரு அன்வான்ட் எலிமெண்ட். ரெண்டு பேரும் உயிரோட இருந்தா என்ன, செத்தா என்ன?
சமுத்திரமும் ஓயாது, நம்ம வீட்டு பிரச்சனையும் தீராது. நீங்க சாப்பிட வாங்க.
உன் பொண்ணு லலிதா இருக்காளே, அவ எனக்கு ரொம்ப திருப்தியாக சோறு போட்டுட்டா. மனசு வயிறு எல்லாம் ரொம்ப கிடக்குது. உன் சாப்பாடு எனக்கு இறங்காது, வேண்டாம்.
லலிதா, நீ சாப்பிடவாமா?
நம்ம சாப்பிட்றதே மானத்தோட வாழறதுக்கு தான். அந்த மானத்துக்கே பங்கம் வந்தப்புறம் எதுக்கு சாப்பாடு? நீங்களே போய் சாப்பிடுங்க.
Akila, நீயாவது சாப்பிடவாயே.
நீங்க?
உங்க அப்பா சாப்பிடாம என்னைக்குமா நான் சாப்பிட்ருக்கேன்? என்ன, உனக்கும் பசிக்கலையா? சரி, நான் சாதத்துல தண்ணி ஊத்திடுறேன்.
நான் வரமாட்டேன்னு சொல்லியம்மா. ஒவ்வொரு மாசமும் நான் பட்ஜெட் போடுறப்ப 1 கிலோ மைதா எக்ஸ்ட்ராவா வாங்கணும்னா 1 கிலோ இட்லி அரிசியை நான் கட் பண்ணணும். அரை கிலோ சக்கரை வாங்கணும்னா 50 கிராம் டூத் பேஸ்ட்டை நான் தியாகம் பண்ணணும். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு அவ்வளோ அரிசியை போட்டு நான் வடிச்சு காய்கறிக்காரங்கிட்ட கடன் சொல்லி காய் வாங்கி மாமி வீட்டு ஓசி மிக்சியில மிளகா வரைச்சி குழம்பு வச்சுட்டு உங்களை சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டா நீங்களாம் வரமாட்டேன்னு பிகு பண்ணுவீங்க இல்ல? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கத்துக்கே உண்டான வீம்புன்னு தானே அர்த்தம். மருவத்தூர்ல இருந்து அத்தை இங்க கூட்டிட்டு வந்தீங்களே, வர வழியில ஆறு குளம் குட்டை எதுவும் உங்க கண்ணில் படல? பேசாம அதுல ஏதாவது ஒண்ணுல உங்களை பிடிச்சி தள்ளிட்டு வந்திருக்க வேண்டியதானே? நம்ம வசந்தின்ற ஒரு ஜீவனை மட்டும் பட்டினி போடல, அவங்க வயித்துக்குள்ளார அவங்க ரத்தத்தையே உணவா நம்பி இன்னொரு உயிர் வளர்ந்துட்டு இருக்கே, அதையும் சேர்த்து பட்டினி போடுறோம். இது பாவம் இல்ல? இதுக்கு பேசாம நான் சொன்ன மாதிரி ஒரு குளத்துல தள்ளிட்டு வர்றது எவ்வளவு மேல்.
அம்மா, நீ என் பொண்ணு இல்லைம்மா, என்னை பெத்தவ.
அப்பா, என்ன இதெல்லாம்? நான் ஏதோ கோவத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க.
சாப்பிட போலாமா?
கொஞ்சம் இருங்க, பார்த்தே கூட்டிட்டு வந்துடுறேன்.
தாஸ்.
ஓ வா சுந்தரம், எப்படி இவ்வளோ கரெக்டாக வந்து இந்த பார்க்கில் என்ன பிடிச்ச?
நீ எந்த நேரத்தில் எங்கே இருப்பேன்னு எனக்கு தெரியாதா? பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் புறப்பட்டு வந்தேன்.
வா சார், நீ எப்போ வந்த?
இப்போதான்ப்பா வந்தேன்.
சரிதான், பேச்செல்லாம் அப்பால.
ஓ
நைனா கலக்கலான கைமுறுக்கு வாங்கிந்துக்கிறேன், ஆச்சி மெஸ்ஸில் சுட்டது.
ஓஹோ,
என்ன சார் அப்படி பார்க்குற? உனக்கு தான் எடுத்துக்கோ. இந்தா நைனா காப்பி.
என்னடா ராயர் ரோட்டில் டிகாஷன் காப்பி தானே?
ராயர் ஹோட்டல் டிகாஷன் காப்பி இல்லை நைனா, நாயர் ஹோட்டல்லேருந்து சுக்கு காப்பி வாங்கிந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஒரு வாரமாக கவனிச்சுன்னுக்கிறேன், லொக்கு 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 லொக்குன்னு இருமிக்கினே இருக்கிற.
ம்
தெல்ப்பு பிடிச்சிக்குது உனக்கு, கபம் கட்டிக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த சுக்கு காப்பி அச்சின்னு வைய கப்புன்னு விட்டுரும். ஏன் சார் உனக்கு சுக்கு காப்பி பிடிக்கும்? பிடிக்கலன்னா சொல்லு சார், டிகாசன் காப்பி வாங்கி கொடுத்துட்றேன்.
வேணாம்ப்பா, நான் இதே குடிச்சிக்கிறேன்.
சரிதான் நைனா, டைம் ஆகினே இருக்குது, வண்டிங்க வர நேரம்.
ஆ
சென்ட்ரலுக்கா போனால் நாலு துட்டை பீராஞ்சின்னு வருவேன், போயிட்டா?
ஆமாம், அது ரொம்ப முக்கியம், அதை போய் பாரு நீ.
ஆ சார், உனக்கு வேண்டப்பட்டவங்க யாருக்குன்னா ஆட்டோ வேணும்னு நம்மளாண்ட சொல்லு சார்.
பிக்கப் போறியா?
ஐயோ என்னது இது வம்பாக்குதா? சவாரிக்கு தான்.
ஆ, கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆ நைனா, சில்வர் கிளாஸ் வச்சுக்கிறேன், இதில் ஊற்றி குடிச்சிக்கோ.
ஆ சரி, போயிட்டு வா.
வரேன் நைனா.
என்ன தாஸ் உனக்குள்ளே சிரிச்சுக்கிற? என்ன விஷயம்னு சொன்னால் நானும் சேர்ந்து சிரிப்பேன்ல.
இல்லை, சொந்தம்னு வந்ததெல்லாம் சொந்தமில்லாம போச்சு. யாரோ எவரோ நினைச்சதெல்லாம் சொந்தமாகி போச்சு. அதை நினைச்சேன் சிரிப்பு வந்துருச்சு.
எதுக்காக இப்படி சொல்கிற?
அதை போறானே ஜெகா பையன், அவனும் பாவம் என்ன போல ஒரு அனாதை தான்.
என்னது அனாதையா? என்ன தாஸ் இப்படிலாம் பேசுகிற? புள்ள குட்டியெல்லாம் பெற்றுட்டு இந்த வார்த்தை நீ சொல்லலாமா? பெரிய புள்ள டெல்லியில் ஓஹோன்னு இருக்கான், அடுத்த புள்ள பெங்களூரில் வசதியாக இருக்கான், பொண்ணையும் லட்சணமாக கட்டி கொடுத்து மாப்பிள்ளை ஹைதராபாத்தில் ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் மேனேஜிங் பார்ட்னராக இருக்கார். இதுக்கு மேலே என்ன வேணும்? உனக்கு என்ன குறை?
நானும் அப்படித்தான் நினச்சேன். நினச்சது மட்டும் இல்லை, ரிட்டையர்டான காலத்தில் நாம் ஏன் தனியாக இருந்து கஷ்டப்படணும் அப்படின்னு நினச்சி பெரியமான கடிதம் போட்டேன். அவனும் டில்லியிலிருந்து உடனே புறப்பட்டு வந்தான். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா?
உங்களோட லெட்டர் கிடைச்சதுப்பா. படிச்சுட்டு அப்படியே துடிச்சு போயிட்டேன் தெரியுங்களா? கண்ணெல்லாம் அப்படியே கலங்கி போயிடுச்சு. உடனே அடுத்த ஃப்ளைட் ஏறி இங்க வந்துட்டேன். இந்த வயசான காலத்துல நீங்க ஏன் தனியா கஷ்டப்படணும்? நீங்க என்ன அனாதையா? ராஜா மாதிரி ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருக்குல்ல உங்களுக்கு. தனியா கடந்து தவிக்கணும்னு உங்களுக்கு என்ன தலைவிதியா? இல்ல அப்படிதான் நாங்க விட்டுருவோமா?
ஆண்டவருக்கு தோசுறான்ப்பா. ஜோசப், நான் என்ன நினைச்சனோ அதையே நீயும் நினைச்சிருக்க.
இந்த ஆஸ்மா இருக்கே, அது ரொம்ப தொந்தரவு கொடுத்து வர வர அதிகமாயிடுச்சுப்பா. ஹோட்டல் சாப்பாடு வேற ஒத்துக்க மாட்டேங்குது. உங்க அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த குறையும் இல்லாமல் இருந்தேன். அவ போனதுக்கு அப்புறம்தான்.
எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா. பா, நீங்கள் பிஎஃப் லோன் போட்டு வாங்கி கொடுத்த பணத்தை வச்சு தான் நான் டெல்லியில் லெதர் எக்ஸ்போர்ட் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட 10-15 நாடுகளை எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். ரொம்ப சௌகரியமாக இருக்கேன்ப்பா. எந்த குறையும் இல்லைப்பா. கேசியாபாத்தில் கூட வீடு ஒன்று வாங்கியிருக்கேன். நீங்கள் தாராளமாக என் கூட வந்து இருக்கலாம். நம்ம சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ் தயார் பண்ணுற மாதிரியே ஒரு நல்ல குக்கை வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எது தேவைனாலும் அவர்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடலாம். ப்ரேயருக்குன்னு மாடியில் தனியாக ரூம் கட்டியிருக்கேன். நீங்கள் தனியாக போய் தியானம் பண்ணலாம்.
போதும்ப்பா, போதும். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பார். நானே என்னுடைய கடைசி காலத்தை எப்படி கழிக்கலாம்னு நினைச்சனோ அது எல்லாத்தையும் ஆண்டவர் என்னுடைய பெரிய மகன் வீட்டிலேயே கொடுத்துட்டார். கடவுளுடைய கிருபையே கிருபப்பா.
இருங்கப்பா, அவசரப்படாதீங்க. என்னோட ஒய்ஃப் ஜெனட் முந்தி மாதிரி இல்லைப்பா. அவளுக்கு கொஞ்சம் பிபி இருக்கு. ஏதாவது ஒரு சின்ன கோவம் வந்தா கூட மற்றவங்க மேல எந்த பொருள் கிடைக்குதோ அது தூக்கி வீசிடுறா. நர்வஸ் ஆயிட்டானா தான் என்ன பேசுறதுன்னு தெரியாம வார்த்தைகள் அள்ளி வீசிடுறா.
ஓஹோ,
இந்த நிலைமையில நான் அடுத்த வாரம் ஜெர்மனிக்கு வேற போக வேண்டியிருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியலையப்பா.
இருங்கப்பா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க எங்க கூட தங்கி இருக்கிறப்ப ஜெனட் ஏதாவது கோபத்துல உங்க கூட சண்டை போட்டான்னு வச்சுக்கிங்க. அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. ஒன்று உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், இல்லை அவளுக்கு சப்போர்ட் பண்ணும். இன் எனி கேஸ் என்னோட பிஸ்னஸில் நான் இப்போ வச்சிருக்க கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக ஸ்பாயில் ஆகிடும் இல்லையா?
புரியுதுப்பா, இப்ப புரியுது.
அதனால் நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கு ஐடியல் பிளேஸ் பெங்களூர் தான். நான் ஃப்ராங்க் கிட்ட அங்கேருந்து ஃபோனில் பேசிட்டேன். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா உடனே ஒரு ஃபோன் பண்ணுங்க. அடுத்த ஃப்ளைட்டில் வந்து நிற்கிறேன்.
ஜோசப், இப்போ உனக்கு ஃப்ளைட் எத்தனை மணிக்கு?
இன்னும் 1 hour இருக்குப்பா.
அப்போ நீ புறப்படு. ஜோசப், உங்க ப்ரேயரில் முடிஞ்சா இந்த அப்பாவை நினச்சிப்பார்.
ஜோசப் இந்த மாதிரி சொல்லியிருக்கவே கூடாது. உன் நிலைமை நினச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்கு தாஸ்.
எல்லா பரிதாபத்தையும் செலவு பண்ணிடாதப்பா, கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கோ. அடுத்த சின்ன மகன் பிராங்க் இருக்கானே, அவனை பற்றி நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா?
அப்பா, அண்ணன் மேலே தப்பு இல்லைப்பா. பெங்களூரில் இருக்க என்னோட வீட்டை எடுத்துக்கோங்களேன். உங்கள் மருமக சில்வியா இந்தியன் ஏர்லைன்ஸில் எக்ஸிக்யூட்டிவாக இருக்காளா? அவளுக்கு தானும் சம்பாதிக்கிறோங்கிற ஈகோ நிறையவே இருக்குது. அவங்க அப்பாவையும் அம்மாவையும் கூடவே கொண்டு வந்து வச்சிருக்கா. இப்போ நானும் உங்களை என்னோட கூட்டி கொண்டு போய் வச்சுக்கிறேன்னு வைங்க, நான் ஏட்டிக்கு போட்டியா செய்கிறதா அவன் நினைப்பா. அதனால இந்த ப்ராப்ளமே இல்லாமல் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்னப்பா உன் முடிவு?
உங்களை மாதிரி உள்ளவங்க வீட்டில் உள்ள குழந்தைங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டீங்கப்பா. ப்ராப்ளமே அதுதான், ஜென்ரேஷன் கேப். அதனால உங்களை மாதிரி உள்ளவங்களுக்காகவே சீனியர் சிட்டிசன் ஹோம்னு எல்லா ஊர்லையும் இருக்குது. நிச்சயமாக இங்கேயும் இருக்கும். அதுக்காக மாதம் மாதம் கட்ட வேண்டிய பணத்தை நான் எவ்வளவு கட்டுறது, அண்ணன் எவ்வளவு கட்டணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறமா உங்களுக்கு லெட்டர் போடுறோம். என்னப்பா சொல்கிறீங்க?
ஆ பிராங்க், உங்கள் அண்ணன் போகிறப்போ உங்கள் ஃபேமிலி ப்ரேயரில் எனக்காகவும் ப்ரே பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் இப்போ உன்னை நான் சந்தித்ததுக்கு பிறகு என் கருத்தையே நான் மாற்றிக்கிட்டேன். நீங்கள் யாரும் எனக்காக ப்ரே பண்ண வேண்டாம், நான் உங்களுக்காக டெய்லி ப்ரே பண்ணுறேன்.
ஆக ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சுக்கிட்ட மாதிரி உன்னை கை கழுவி விட்டுட்டாங்க.
கரெக்ட், நான் நினச்ச மாதிரியே நீ சொல்லிட்ட. அப்புறம் என் மக வந்த கதையை கேட்கலையே, என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரிட்டன் டிக்கெட்டோட வந்துட்டா.
பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள தான், அதுங்களுக்கு தான் அப்பா மேலே பாசம் அதிகம்.
கேளுப்பா, என் மக வந்ததும் என்னுடைய திங்ஸ் எல்லாம் பேக்கப் பண்ணான். பேக்கப் பண்ணி வச்சுட்டு, அப்பா உங்கள் மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு துணையாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், நீங்களும் எங்களோட ஹைதராபாத்துக்கு வந்துருங்க. அங்கே உசேன் சாகர் லேக்கு பக்கத்தில் ஒரு பால் பூத்து இருக்கும். அந்த பால் பூத்துக்கு அதிகாலையில் 3:30 மணிக்கு போய் பால் வாங்கிட்டு வரணும். கொஞ்சம் லேட்டாக போனீங்கன்னா கூட பால் கிடைக்காது. நீங்களும் வாக்கிங் போன மாதிரி இருக்கும், பாலும் வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கும். அப்புறமா 6, 6:30க்கு குளிச்சுட்டு 7, 7:30 மணிக்கு பையங்களை கூட்டிக்கிட்டு பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு அப்படியே மார்க்கெட்டு பக்கம் போய் காய்கறியும் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா சௌரியமாக இருக்கும்ப்பா. எப்படியும் ராத்திரி 10 மணி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு தூங்கிறாதங்க. அப்பா, இந்த ஊரில் திருட்டு பையன் ஜாஸ்தி. நம்ம வீட்லேயே வாட்ச்மேன் கிடையாது, ஏகப்பட்ட சம்பளம் கேட்குறான். அதனால் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வீட்டை சுற்றி வந்து பார்த்துட்டு படுத்துக்குங்க.
இவ்வளவு தூரம் பேசினதை கேட்ட பிற்பாடும் உனக்கு கோவமே வரலையா?
வந்துச்சே, எனக்கு இல்லை, என் மகளுக்கு. இப்போ புரியுதா சுந்தரம், என்னை ஏன் நான் அனாதைன்னு சொல்லிக்கிட்டேன்னு?
இப்பவும் எனக்கு புரியல தாஸ். ஓம் பிள்ளைங்க உன்னை ஒதுக்கி வச்சிட்டதுக்காக உன்னை நீ அனாதன்னு எப்படி சொல்லலாம்? நான் பெத்த பிள்ளைங்க உன் மேலே உயிரே வச்சிருக்க, அது ஏன் உனக்கு புரியல? இந்த ஜகா உன் மேலே பாசத்தை பொழியிறானே, அதை மறந்துட்டியா? உன் பிள்ளைங்களை போல எங்களுக்கு பண வசதி இல்லை, ஆனால் பாசம் ஜாஸ்தி உண்டு தாஸ். எங்களை வச்சுக்கிட்டு இன்னொரு முறை அந்த வார்த்தையை நீ சொல்லாத. நாங்கள் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லை தாஸ்.